மக்களே, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்க போகுது மக்களே. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அடிக்கிற மழையிலே இந்த மூணு நோட்டீஸ் ஒட்ட போறேன், வாங்க போலாம்.
Karaikal ல ரொம்ப ஃபேமஸான Mandhi Dhahabi தான். மூணு பேருக்கு ஆஃப் சிக்கன் மந்தி கொடுக்க போறாங்க மக்களே. நீங்க பண்ண வேண்டியது, நான் மூணு இடத்துல நோட்டீஸ் வைப்பேன் மக்களே, போய் எடுத்துருங்க. எடுத்து எனக்கு உடனே டிஎம் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல மக்களே, மறக்காம அவங்க சேனலை நீ ஃபாலோ பண்ணிருக்கணும், என் சேனலை ஃபாலோ பண்ணிருக்கணும். மக்கள், இந்த நோட்டீஸ் யார் எடுக்க போறாங்கன்னு தெரியல, யார் வின் பண்றாங்கன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்ல, அவங்க அதிரா மட்டும் வராங்க. மந்தி எல்லாம் அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா உங்க வீட்டுக்கு தேவைப்பட்ட ஆர்டர் பண்ணுங்க. ஓகே கைஸ், மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோ டெய்லி நம்ம சேனல்ல வரும். வாங்க நோட்டீஸ் ஒட்ட ஆரம்பிக்கலாம்.
மக்களே, ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் ஒட்டியாச்சு. லொகேஷனை பாத்துக்கிறீங்க, அதிராமட்டத்துல தான் ஒட்டியிருக்கேன். ஓகே கைஸ், வாங்க ரெண்டாவது போய் ஒட்ட போலாம். சரியான மழை மக்களே. இங்க வாங்க, நோட்டீஸ் ஒட்டியாச்சு. செவத்துல ஃபர்ஸ்ட் ஒட்டணும், ஈரமா இருந்துச்சு. லொகேஷனை பாத்துக்கிறீங்க. பாருங்க மக்களே, சரியான மழையில உங்களுக்காண்டி நான் ஒட்டியிருக்கேன், வந்து எடுத்துக்கோங்க. வாங்க, இன்னொரு நோட்டீஸ் இருக்கு, மூணாவது, வாங்க அதையும் ஒட்டிடலாம். மக்களே, மூணாவது ஒட்டியாச்சு. எங்க ஒட்டிருக்கோம்னா சிவா ஹாஸ்பிட்டல், அதிராமட்டத்துல ரொம்ப ஃபேமஸான ஹாஸ்பிட்டல் மக்களே. எடுத்துட்டு எனக்கு கண்டிப்பா மெசேஜ் பண்ணுங்க மக்களே. இந்த மூணே எடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா அடுத்தவங்க வந்து ஏமாறக்கூடாது. ப்ளீஸ் எனக்காண்டி இது மட்டும் பண்ணுங்க மக்களே. Okay, bye bye.